வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உரிமையியல் வழக்கில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கை 20/7/2018 தேதியில் பிறப்பிச்சிருக்கிறாங்க. நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பவர் ஏஜென்ட் எந்த பிரதிபலனையும் பெறாமல் அவருடைய மகனுக்கு எழுதி கொடுத்திருக்கிற கிரையப்பத்திரத்தை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க முக்கியமாக. அதே நேரத்தில் இந்த வழக்கில் இன்னொரு முக்கியமான சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னுடைய வழக்கிற்கு இந்த நான் இப்போ சொல்ல போகிற அந்த பர்டிகுலர் விஷயம் மிகவும் பயன்படும். அதை நினச்சி தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். ரெண்டாவதாக பரிசீலிக்கப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உரிமையியல் வழக்கில் வாதி வழக்கை தாக்கல் செய்த பின்னர் சம்மனை பெற்றுக்கொண்டு பிரதிவாதிகள் நீதிமன்றத்திற்கு வந்து எதிர்வழக்குரை தாக்கல் செய்யாமலும் சாட்சி கூண்டில் ஏறி சாட்சியம் அளிக்காமலும் அவங்க வழக்கை நிரூபிப்பதற்கான ஆவணங்களையும் தாக்கல் செய்யவில்லை என்றால் வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்க வழக்கை நிரூபிக்கப்பட்டதாக கருதலாமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறீங்க, பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாரு. அவர் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாரு அப்படிங்கிற காரணத்திற்காகவே நீங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை டிகிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முன் தீர்ப்புகள் சொல்லுது. அதாவது வழக்கை தாக்கல் செய்கிற வாதி தான் அவருடைய வழக்கை ஆவண சாட்சியம் மற்றும் வாய்மொழி சாட்சியமாக மூலம் நிரூபிக்கணும். பிரதிவாதி அந்த வழக்கில் எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே வாதியினுடைய வழக்கை டிகிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தீர்ப்பு எந்த சூழ்நிலையில் நமக்கு உதவும் அப்படின்னா, இப்போ நாம் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறோம், பிரதிவாதிகள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம நீதிமன்றத்தில் ஆர்கியூமெண்ட் பண்ணணும். இப்போ ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லணும்னா, நான் என்னுடைய வழக்கை நிரூபிப்பதற்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை தாக்கல் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே எதிர்பார்ட்டிகளுக்கு பிரதிவாதிகளுக்கு இந்த சொத்தில் ஏதாவது உரிமை இருக்கும்னா அவங்க நீதிமன்றத்தில் ஆஜராகி ஆவணங்களை போட்டிருக்கணும், சாட்சியங்களை விசாரிச்சிருக்கணும். ஆனால் இது எதையும் செய்யாததுனால நான் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை உண்மையான வழக்கு என்று அனுமானிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வாதாடி டிகிரி பெறுவதற்கு இந்த தீர்ப்பு நமக்கு ரொம்ப உதவும். இப்படி ரெண்டு விஷயம் இதில் பர்டிகுலராக இருக்குது. ஒன்று, பவர் ஏஜென்ட் எந்த பிரதிபலனையும் பெறாமல் அவருடைய மனைவி பேருக்கோ மகன் பேருக்கோ இல்லை சொந்தக்காரன் பேருக்கோ சொத்தை எழுதிட்டான்னா அந்த கிரைய பத்திரத்தை ரத்து பண்ணலாம், ஒன்று. ரெண்டாவது, ஒரு உரிமையியல் வழக்கில் பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆகிவிட்டார் என்றால் வாதியினுடைய வழக்கை உண்மையான வழக்காக கருத வேண்டும், அனுமானிக்க வேண்டும் அப்படின்னு வாதாடி டிகிரி பெறுவதற்கும் இந்த தீர்ப்பை நாம் பயன்படுத்தலாம்.
நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும், இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த வழக்கில் வாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. செல்வத்துறை பரமானந்தன், பெர்னாண்டே பரமானந்தன். பிரதிவாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க. கார்த்திக் என்ற கௌசிக் மேனன், ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து கோவிந்தன் குட்டி. இந்த கோவிந்தன் குட்டி அப்பா, ஒன்றாம் பிரதிவாதி கார்த்திக் வந்து மகன். இப்போ இந்த வாதிகள் 2 பேரும் கீழமை நீதிமன்றத்தில், சாரி, ஹைகோர்ட் ஜூரிசிஷனில் ஒரிஜினல் சூட்டே அங்கே தான் போடுறாங்க. ஹைகோர்ட்டில் ஒரு உரிமையல் வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இலங்கை நாட்டை சேர்ந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். நாங்கள் 1976ஆம் ஆண்டு முதல் இங்கிலாந்தில் வசிட்டு வர்றோம். நாங்கள் அடிக்கடி அடிக்கடி நாங்கள் சென்னைக்கு வருவோம். அப்படிக்கு சென்னைக்கு வரும்போது இந்த ஒன்றாவது பிரதிவாதியான கார்த்திக்குடன் எங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த கார்த்திக் நாங்கள் இங்கிலாந்து போன பிறகு எங்களை இமெயில் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் வீடியோ கால் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பேசிட்டு வந்தார். இதனால் எங்களுக்கிடையே நட்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காச்சு. இந்த சூழ்நிலையில் அந்த ஒன்றாம் பிரதிவாதி எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் அடிக்கடி இங்கிலாந்துலேருந்து சென்னைக்கு வர்றீங்க, இங்கே நீங்கள் தங்குவதற்கு ஒரு வீடு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தங்கி போகிறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதனால் உங்கள் பேருக்கு ஒரு வீட்டை வாங்குவோம், ஒரு நல்ல வீடு வந்து விலைக்கு வந்திருக்கு, அந்த வீட்டை விலைக்கு வாங்கிறதுக்கு நீங்கள் இங்கிலாந்தில் இருப்பதனால என் பேருக்கு ஒரு பவரை கொடுங்க அப்படின்னு சொல்லி 18/11/2010 அந்த ஒன்றாம் பிரதிவாதி அவர் பேருக்கு ஒரு பவரை எழுதி வாங்கினார். பின்னர் நாங்கள் கொடுத்த பவரை பயன்படுத்தி வளசரவாக்கத்தில் உள்ள ஒரு 925 சதுரடி கொண்ட சொத்தை எங்கள் பேரில் அந்த ஒன்றாம் பிரதிவாதி கிரையம் முடித்தார். அந்த சொத்தை வாங்குவதற்காக நாங்கள் 68,55,630 ரூபா கொடுத்தோம். ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை 15,600 தான் அவர் போட்டிருக்காரு. மீதி தொகையை ஏமாற்றிட்டார். நாங்கள் அந்த வளசரவாக்கத்தில் அந்த வீட்டை வாங்கின பிறகு இங்கிலாந்தில் இருந்து சென்னைக்கு வந்து அந்த வீட்டில் தங்கி போய்கிட்டு இருந்தோம். இந்த சூழ்நிலையில் ஒன்றாம் பிரதிவாதி திரும்பவும் எங்ககிட்ட சோழிங்கநல்லூர் கிராமத்தில் ஒரு 7200 சதுரடி காலி இடம் விலைக்கு வருது, அது நல்ல இடம், அதை நாம் விலைக்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அறிவுரை கொடுத்தார். அந்த சொத்தை வாங்குவதற்காக நாங்கள் 1,39,65,200 ரூபா கொடுத்தோம். ஆனால் அந்த காலி இடத்தை வெறும் 72 லட்சத்துக்கு தான் அவர் முடித்து எங்கள் பேரில் பத்திரத்தை பதிவு செஞ்சார். அதன் பிறகு இந்த ஒன்றாம் பிரதிவாதி திரும்பவும் எங்ககிட்ட அந்த காலி இடத்துல நாம் பில்டிங் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இருந்து 1,43,25,000 ரூபா வாங்கினார்.
அதன் பிறகும் விடலை. அதன் பிறகும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி எங்களை தொடர்பு கொண்டு இன்னொரு நல்ல இடம் விலைக்கு வருது, அது வந்து அதிக மதிப்புடைய இடம், அதுக்கு நீங்கள் முதல்ல எனக்கு வந்து முன் தொகையாக வந்து 2,42,23,000 ரூபா கொடுங்க, மீத தொகைக்கு நம்ம ஏற்கனவே உங்கள் பேரில் ஒரு 2 சொத்து வாங்கினோம்னா அதை விற்றுருவோம் அப்படின்னு சொன்னார். நாங்களும் சரின்னு சொன்னோம். அதன் பிறகு அந்த சொத்தை விற்பதற்காக இந்த ஒன்றாம் பிரதிவாதி எங்கள் அப்பாவான இந்த கோவிந்தன் குட்டி பேருக்கு ஒரு Power கொடுங்கன்னு கேட்டார். நாங்கள் ஒன்றாம் பிரதிவாதியோட பேச்சை நம்பி ரெண்டாம் பிரதிவாதி பேருக்கு இந்த 2 சொத்தையும் பொறுத்து ஒரு பவரை கொடுத்தோம். அந்த பவரை பயன்படுத்தி இந்த ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு 2 பத்திரங்களை எழுதிக்கிட்டார். அந்த 2 பத்திரங்களும் செல்லாது. அந்த 2 பத்திரங்களில் அடிப்படையில் சேல் கன்சிடரேஷன் எதுவும் கைமாறலை, எங்களை ஏமாற்றிட்டாங்க. அதனால் அந்த 2 கிரைய பத்திரத்தையும் ரத்து செய்யணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போது வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு செட்டசைடு த டாக்குமெண்ட். இந்த வழக்கில் பிரதிவாதிகள் எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. வாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு. அவர் தன்னுடைய சாட்சியத்தில் இந்த வழக்கு சொத்துக்களை விலைக்கு வாங்குவதற்கு எவ்வளவு பணம் கொடுத்தோம், அதன் பிறகு இந்த ஒன்றாம் பிரதிவாதி எவ்வளவு பணத்தை ஏமாத்தினாரு அப்படிங்கிறது குறித்து தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அதுபோக வாதிகள் இந்த ரெண்டாம் பிரதிவாதிக்கு வந்து ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட 2 கிரைய பத்திரங்களை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதுபோக பொது அதிகார ஆவணங்களையும் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இப்படி அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செஞ்சு இந்த வாதிகள் சாட்சியமும் அளிச்சிருக்கிறாங்க. இந்த ஆவணங்களில் இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ரெண்டாம் பிரதிவாதி எந்த பிரதிபலனையும் பெறாமல் ஒன்றாம் பிரதிவாதிக்கு பவரை பயன்படுத்தி சொத்தை எழுதியிருக்கிற விஷயம் தெரிய வருது. உண்மையிலேயே இந்த ரெண்டாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட இருந்து கிரையத்தொகையை பெற்றுக்கொண்டு எழுதி கொடுத்திருப்பாரே ஆனால் அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்கணும், கூண்டில் ஏறி சாட்சியம் அளிச்சிருக்கணும். ஆனால் அந்த வழக்கில் பிரதிவாதிகள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க. இந்த வாதிகள் தங்கள் தரப்பில் ஆவணங்களை தாக்கல் செஞ்சு சாட்சி கூண்டில் ஏறி சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. ஆனால் பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் எக்ஸ்பார்ட்டி ஆகியிருக்கிறாங்க. அதனால் அந்த வாதிகள் அவர்களுடைய வழக்கை நிரூபித்துள்ளதாகவே கருதணும் அப்படின்னு சொல்லி அந்த 2 கிரைய பத்திரத்தையும் ரத்து செஞ்சு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? சேல் கன்சிடரேஷன் கைமாறாமல் வாங்காமல் பவர் ஏஜென்ட்டு சொத்தை அவருடைய இரத்த சொந்தங்களுக்கு வித்துட்டார் அப்படின்னா அந்த கிரைய பத்திரத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணலாம்.
அடுத்ததாக, வாதி கிரயப்பத்திரத்தை ரத்து செய்வதற்காக மட்டுமல்ல, எந்த ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சாலும் அந்த வழக்கில் ஆவணங்களை தாக்கல் செஞ்சு அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளித்து விட்டால், பிரதிவாதி ஆஜராகவில்லை என்றால் இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கை நிரூபிக்கப்பட்டு விட்டதாகவே கருதணும் அப்படின்னு சொல்லியும் இந்த தீர்ப்பு நமக்கு தெளிவாக சொல்லுது. சுருக்கமாக இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வாதி வழக்கை போடுறாரு, டாக்குமெண்ட்டை போட்டிருக்காரு, பிரதிவாதிகள் எக்ஸ்பர்ட் ஆயிடுறாங்க அப்படின்னா வாதியுடைய வழக்கை உண்மையான வழக்காக கருத வேண்டும் அப்படின்னு நாம் வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை பயன்படுத்தலாம். இந்த தீர்ப்பை எந்த சூழ்நிலை பயன்படுத்தலாம்? எக்ஸ்பார்ட்டி ஆர்கியூமெண்ட்டு நம்ம சொல்லுவோம், எக்ஸ்பார்ட்டி ஆயிடுவாங்க, எக்ஸ்பார்ட்டி ஆர்கியூமெண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த இப்படி ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து நான் டாக்குமெண்ட்டு போட்டிருக்கிறேன், நான் கூண்டிலேறி சாட்சியம் அளிச்சிருக்கேன், பிரதிவாதிகள் இந்த வழக்கில் ஆஜராகலை, உண்மையிலே அவங்களுக்கு ஆதாரம் இல்லாததுனால தான் நீதிமன்றத்தில் ஆஜராகலை, அவங்களுக்கு டாக்குமெண்ட்டில் எதுவுமே இல்லை, அந்த சொத்துல உரிமை இல்லாததுனால தான் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகலை, அதனால் நான் என்னுடைய வழக்கை நிரூபித்து விட்டதாக கருதணும், இந்தாங்க ஜட்ஜ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை தூக்கி கொடுத்துடலாம். அதுக்கு இந்த தீர்ப்பு உதவும். இரண்டாவதாக என்ன அப்படின்னா, பவர் ஏஜென்ட் வந்து சேல் கன்சிடரேஷனை பெறாமல் மனைவி பேருக்கோ மகன் பேருக்கோ மகள் பேருக்கோ ஒரு சொத்தை எழுதிவிட்டால் சேல் கன்சிடரேஷன் பெறாமல் சொத்தை ரத்த சொந்தங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறாரு, அதனால் அந்த கிரைப்பத்திரம் செல்லாதுன்னு சொல்லி நில உரிமையாளர் வழக்கு தாக்கல் செய்யலாம், டிகிரியும் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் இதில் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரொம்ப ஷார்ட்டான தீர்ப்பு தான், ஆனால் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது, படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். நன்றி.